எங்க போனா இந்த அனு? நம்ம குளிச்சுட்டு வர கேப்ல எஸ்கேப் ஆயிட்டாளா? ஒர்க் வேற கொஞ்சம் இருக்கு, பண்ணிட்டு தான் தூங்கணும். நாம லீவ் போட்டதுக்கு போடாமே இருந்திருக்கலாம் போல. ஆஃபீஸ் போனா கூட இவ்வளோ வேலை கொடுக்க மாட்டானுங்க போல. வீட்டில் லீவ் போட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுறானுங்களா? எப்படியும் அனு கிச்சன்ல தான் இருப்பா. நைட்டு டின்னர் ரெடி பண்றதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு போய் நின்றுப்பா. அதுக்குள்ள நம்ம ஒர்க்கை முடிச்சிருவோம்.
ஏங்க,
ம் சொல்லு அனு.
ம் எப்போ ஒர்க் முடியும்?
தெரியல அனு, இப்பதான் எடுத்திருக்கேன். எப்படியும் ஒரு ஒன் ஹவர் பக்கம் ஆகும். என்னம்மா சொல்லு.
ஓ அப்படியா, சரி உங்களுக்கு டின்னர் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுங்க.
அப்படியா? ம் சரி வச்சுட்டு போ அனு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏங்க உங்களுக்கு பிடிக்குமேன்னு சப்பாத்தி போட்டு கொண்டு வந்திருக்கேன். சூடு ஆறிடுச்சுன்னா சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. ம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுங்களேன்.
சரி அனு, நீ வச்சுட்டு போ, அவ்வளோதான், ஒரு டூ மினிட்ஸ்ல சாப்பிட்றேன். என்ன அனு இங்க வந்து உட்காந்துட்ட? நீ போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்கள் தானே நல்லா சாப்பிடுவீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாது. வேலைன்னு வந்துட்டா அதை முடிக்கிற வரையும் அதை பக்கத்தில் நகர்த்தி கூட வைக்க மாட்டீங்க. நீங்கள் நான் போனதுக்கப்புறம் இதை எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்க, அப்படி தானே?
நான் சாப்பிட்றேன்டி.
சரி நீங்கள் சீக்கிரம் முடிச்சுட்டு சாப்பிடுங்க, அது வரையும் நான் இங்கே இருக்கேன்.
இவ ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டா.
ம் இவரை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. சப்பாத்தி சூடு ஆறிட்டா சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? நாமளே ஊட்டி விட்டுற வேண்டியதுதான். இந்தாங்க, ஆ வாங்கிக்கோங்க. என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க?
இல்ல அனு, நானே சாப்பிட்டுப்பேன்லடி.
நீங்கள் தானே, நான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு தான் இருந்தேன். நல்லா சாப்பிட்டுட்டீங்க. இந்தாங்க, என்னை பார்த்தது போதும், சாப்பிடுங்க.
சரி நீ சாப்பிட்டியா செல்லக்குட்டி?
இல்லை,
அட ஏன்டி இன்னும் சாப்பிடாம இருக்க? நீ சாப்பிட்டு எனக்கு கொண்டு வரலாம்ல.
என் செல்ல புருஷன் இங்கே சாப்பிடாம இருக்கப்ப என்னால் மட்டும் எப்படி அங்கே சாப்பிட முடியும்? அதான் நீங்கள் சாப்பிட்டு முடிங்க, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் என் பொண்டாட்டிக்கா என் மேல எவ்வளோ பாசம்.
ரொம்ப தான் சாப்பிட்டீங்க அமைதியா.
கொஞ்சம் சிரிக்கலாம்ல. எனக்கு போதும்டா.
என்ன மாமா போதும்னு சொல்லிட்டீங்க, டேஸ்ட் பிடிக்கலையா?
இன்னைக்கு நீ தானே சமைச்ச?
ஆமாம், நான் தான் சமைச்சேன். அதான் உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கலையோ, அதனால தான் நாலு சப்பாத்தி போதும்னு சொல்லிட்டீங்களா மாமா? அக்கா சமைக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஏ லூசு, என்னடி டேஸ்ட் எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா? அதை விட அனு, நீ என் மேலே எவ்வளோ பாசமாக எனக்கு ஊட்டிலாம் விட்ட பத்தியா? அதுதாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா நிறைய சாப்பிட்டேன். நாலு சப்பாத்தி என்னைக்கு அனு நான் சாப்பிட்ருக்கேன்? மூணு தாண்டி சாப்பிடுவேன். நீ நாலு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் டேஸ்ட் பிடிக்கலையான்னு என்னையே நீ கேட்குற.
என்ன மூணு தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
அப்போ ஓகே.
ஆமா அனு, நீ வச்சுட்டு போயிருந்தா நானே சாப்பிட்ருப்பேன்ல, எதுக்குடி எனக்கு ஊட்டி விட்ட?
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா மாமா? அதை வச்சுட்டு போனால் நீங்கள் எங்கே சாப்பிட போகிறீங்க? எப்படியும் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா அது சில்லுன்னு ஆறி போய் எப்படி சாப்பிட முடியும்? அதான் நானே ஊட்டி விட்டேன். ஏன் நான் ஊட்டி விடக்கூடாதா?
அடிப்பாவி, நான் எங்கடி அப்படி சொன்னேன்? எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா அனு? எனக்கு சின்ன வயசுல கூட ஞாபகம் இல்லை எங்க அம்மா ஊட்டி விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் யாருமே எனக்கு ஊட்டி விட்டதில்லடி. ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ வருஷம் கழிச்சு நீ எனக்கு ஊட்டி விடுறப்ப எப்படி இருந்தது தெரியுமா அனு? அது சொல்ல வார்த்தைகளே இல்லடி. ஒரு வகையில நான் ரொம்ப ஹாப்பி தான், அதே மாதிரி நான் லக்கி தான். எத்தனை பொண்டாட்டிங்க இந்த மாதிரி புருஷனுங்களுக்கு உட்காந்து ஊட்டி விடுவாங்க சொல்லு. ஆனா யானும் எனக்கு பண்றால, அப்போ நான் லக்கி தானே.
ஐயோ மாமா, இது போய் பெரிய விஷயமா சொல்கிறீங்க. எனக்கு நீங்கள் தான் மாமா ஃபஸ்ட்டு. உங்களுக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன் சொல்லுங்கள்?
பாரா,
சரி சரி, சீக்கிரமாக ஒர்க் முடிச்சுட்டு வாங்க. எனக்கு இப்போவே தூக்கம் வர மாதிரி இருக்குது. உங்களுக்குலாம் டயர்டாகவே இல்லையா? இன்றைக்கி வெளியே போய் சுற்றிட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் கூடவா டயர்டாக இல்லை?
டயர்டாக இருக்கு, என்ன பண்றது? ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒர்க்கு நான் முடிச்சுட்டு வந்து படுக்கிறேன். உனக்கு தூக்கம் வந்ததுன்னா நீ தூங்கு, சரியா?
ம் சரி மாமா, ஓகே, நான் கிளம்புறேன். நீங்கள் முடிச்சுட்டு வாங்க.
ம் ஓகேடா. நேற்று தானே சந்தோஷ் ஃபோன் பண்ணி சொன்னான் இன்னைக்கு வந்துருவாங்கன்னு. என்னாச்சு இன்னும் வரல? இன்னும் லேட் ஆகுமோ?
அக்கா என்னக்கா மாமா காலையில இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காரு?
அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் பார்த்துட்ருக்கேன். போய் ஏதாச்சும் கேட்கலான்னா வல்லு வல்லுன்னு கோவத்தில் வந்து நிற்பான். அதனால தான் எதுவுமே கேட்காம அமைதியாக நின்றுட்டுருக்கேன்.
அட வந்துட்டாங்க போலயே, கார் சவுண்ட் மாதிரி கேட்குது.
யாரா இருக்கும்க்கா?
தெரியலடி, அதான் வர போகிறாங்கல்ல, இரு பார்க்கலாம்.
என்னக்கா அது, இவங்க வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்குள்ள?
அதானடி எனக்கும் புரியல. இவங்க அன்னைக்கு வீரவசனம் பேசி அங்கேயே இருக்க வச்சதை பார்த்தா இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துருவாங்கன்னு நான் நினச்சேன். கடைசியில் என்னடி இங்கே வந்துட்டாங்க. எல்லாம் உன் மாமனா தாண்டி இருக்கும், அவன் தான் போய் கூப்பிட்ருப்பான்.
எவ்வளோ ஜோடியா வந்து நிற்கிறாங்கன்னு பாத்தியாக்கா? நான் இருக்க வேண்டிய இடத்துல அவ நிற்கிறா. எப்படியாச்சும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புக்கா. அவங்க மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே கூடாது.
அதானடி, இரு நான் எப்படி உள்ளே விடுறாங்கன்னு பார்த்துட்றேன்.
வாங்கப்பா வாங்க வாங்க, எங்கடா இன்னும் வரலையேன்னு நான் வாசலே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை மாமா, அம்மா வீட்டில் நல்ல நேரம் ஆரம்பிக்காமல் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் மாமா லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லப்பா, அதெல்லாம் பார்த்து தானே அனுப்புவாங்க பொண்ணு வீட்டில். வந்து உட்காருங்கப்பா, ஏன் நிற்கிறீங்க? ஏ ராணி, போய் ஏதாச்சும் சாப்பிட கொண்டு வா, பிள்ளைங்க களைச்சு போய் வந்திருக்காங்கல்ல.
நான் எதுக்காக இவங்களுக்கெல்லாம் போய் கொண்டு வரணும்?
ஏய் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? புதுசாக கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க, இப்படியா நடத்துவ? அவனுக்கும் இந்த வீட்டில் தான் இருக்க போறாங்க இனிமே.
என்னது இங்கே இருக்க போகிறாங்களா? யாரை கேட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்க? வந்தாங்களா, பார்த்தாங்களா, போனாங்களான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்கிறதுக்கு இவங்க யார் முதல்ல? <laughs> என்னக்கா இவ்வளோ கோவப்படுறீங்க? நானும் இந்த வீட்டு மருமக தான். அப்போ நான் இங்கே இல்லாமல் வேற எங்கக்கா இருக்க முடியும்? ஏய் என்னடி வந்தோடனே உனக்கு வாய் நீளுது? உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் நீ என்னன்னா இந்த வீட்டு மருமகன்னு சொல்லிட்டு இருக்க? அக்கா, இந்த வீட்டுக்குள்ளே என்ன வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கே முதல்ல எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா நீங்களும் இந்த வீட்டு மருமக தான், நானும் இந்த வீட்டு மருமக தான். என்ன வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாரு? ஏய் என்னடி வந்தோடனே உனக்கு வாய் நீளுது? இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக நான் தாண்டி இருக்கேன், நான் சொல்கிறது தாண்டி நடக்கும். உன்னை யாரடி இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக ஏற்றுக்கிட்டது? <laughs> இந்த வீட்டு பையன் என்ன அவர் பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டாரு. அப்போது நான் இந்த வீட்டு மருமக தானே? என்ன கேள்வி கேட்கறதுக்கு மாமனாரும் இல்லை மாமியாரும் இல்லை. ஆஃப்டர் ஆல் நீங்களும் இந்த வீட்டு மருமக தான். நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு உரிமையே கிடையாதுக்கா. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம். இதே வீட்டில் தான் நானும் இருப்பேன் இனிமே.
ஏய், இத்தனை நாளாக எங்கள் அக்கா சொல்கிறது தாண்டி இந்த வீட்டில் நடக்கும். புதுசாக வந்த நீ சொன்னா எங்கள் அக்கா கேட்டுட்டு அமைதியாக இருந்துருவாளா? முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி.
ஆமாம், உன் பேர் என்னமோ சொன்னாங்களே. ஆ, உஷா. உன் பேர் உஷா தானே? ஆமாம், உனக்கு என்ன இந்த வீட்டில் உரிமை இருக்குது? நீயே உங்கள் அக்கா வீட்டில் வந்து ஓசியில் தங்கிட்டு இருக்க. இந்த வீட்டுக்கு முறையாக வந்த என்ன நீ வேண்டான்னு சொல்லுவியா? என்ன வெளியே போக சொல்கிறதுக்கு உனக்கே உரிமை கிடையாது. நீ ஓசியில் தங்கி தின்னுட்டு இருக்க. நீ முதல்ல வெளியே போடி.
சபாஷ்டா குட்டிமா, சாமாடி, எவ்வளோ பேசுற நீ. இவ்வளோ பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி செல்லக்குட்டி. சூப்பர். ம், நீ கலக்கு.
பின்ன நான் பேசாமல் வேற யாருங்க பேசுவாங்க? இது எனக்கான வீடு, என்னோட உரிமை, நான் விட்டு தர முடியுமா?
இப்படிதாண்டி செல்லக்குட்டி இருக்கணும். சூப்பர், நீ கலக்கு. ம், என்ன ராணி கேட்டுக்கிட்டல? அவ தான் இந்த வீட்டு சின்ன மருமக. இனிமே அவளை வெளியே போற சொல்ற உரிமை உனக்குமே கிடையாது. உனக்கு வேண்டானா நீ வேணா வீட்டை விட்டு வெளியே போ. அவங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் ரெஸ்ட் எடுங்கப்பா. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். சரிங்கண்ணா, நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம். சரிடி செல்லம், நீ வா, நாம உள்ள போலாம். நீ இன்னும் நம்ம வீட்டை சுத்தி பார்த்ததே இல்லைல்ல? வாடி செல்லக்குட்டி, உனக்கு மொத்தமும் நான் சுத்தி காட்டுறேன். அப்புறம் நாம நம்ம பெட்ரூம் போலாம். வா வா போலாம்.
<laughs> சரி மாமா, வாங்க போலாம்.
என்ன மாமான்னு கூப்பிடுறா? என்னக்கா அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்க, நீ எதுவுமே கண்டுக்காம அமைதியா நிக்கிற?
ஏய், இங்கே நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானடி இருந்த. என்னால் எதுவும் பேச முடியாத சூழ்நிலையில் இருக்கேன்டி. சரி விடு, இந்த வீட்டில் தானே இருக்க போறா. மாமியார் கொடுமைனா என்னன்னு நான் காட்டுறேன். ஏன் மாமியார் இல்லைன்னா நான் கொடுமை பண்ண மாட்டேனா என்ன? நானும் பண்ணுவேன்டி. அவளுக்கு இனிமே தான் இருக்கு.
அக்கா எப்படியாச்சும் அவளையும் சந்தோஷ் மாமாவையும் பிரிக்கணும்க்கா. பிரிச்சு அந்த இடத்துல நான் இருக்கணும்க்கா.
ம், அது நடக்கும் உஷா. ஏற்கனவே நம்ம போட்ட பிளான் தான் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அவள் இனிமே இந்த வீட்டில் தானே இருக்க போறா. நாம் என்னென்ன செய்யணுமோ என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் பண்ணி ரெண்டு பேரையும் பிரிக்கிறோம். அவ அனுப்பி விட்டுட்டு உன்னை நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அனு, அனு சீக்கிரம் வா.
சொல்லுங்க.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். நேற்று உங்ககிட்ட ஒரு ஃபைல் கொடுத்து வைக்க சொன்னல, அது எங்கே வச்சிருக்க?
உங்கள் கபோர்டில் தாங்க வச்சுருக்கேன்.
ம் சரி, ஓகே.
ஏங்க இன்னும் ரெண்டு நாள் தான் லீவ் இருக்குல்ல, இன்றைக்கி என் ஆஃபீஸ்க்கு போகணுன்னு கிளம்புறீங்க?
இல்லை அனு, நான் தான் நைட்டே சொன்னேன்ல, திடீர்னு நைட்டு கால் பண்ணி இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ண முடியும்? நான் போய் அட்டன் பண்ணிட்டு ஆஃப் டேல வந்துடுறேன். ஓகே?
ம் சரி, ஓகே மாமா, போயிட்டு வாங்க.
சரி செல்லம், ஆஃபீஸ்லேருந்து வரப்ப என்ன வேணும்? ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுமா?
என்னங்க ஆஃபீஸ் தானே போகிறீங்க, காமெடி பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சேஃபாக போயிட்டு வாங்க, அதே போதும்.
ஓ அப்படியா?
ஏங்க என்ன பண்ணுறீங்க? க கையெடுங்க
ம் முடியாது.
மாமா, ப்ளீஸ் கையெடுங்க. என்ன பண்ணுறீங்க? நீங்கள் ஆஃபீஸ் போகணும்ல, கிளம்புங்க, உங்களுக்கு டைம் ஆகுதுல்ல.
அதெல்லாம் இன்னும் டைம் இருக்கு செல்லம். கொஞ்ச நேரம் உன்னை கவனிச்சுட்டு போறதுனாலலாம் அவ்வளோ டைம் ஆகாது.
மாமா ப்ளீஸுங்க, கையை எடுங்க. என்ன பண்ணுறீங்க மாமா? எடுங்க.
கொஞ்சம் பொறுடி.
தேனின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம்.
மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும்
நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலர். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
என்ன செல்லம், மாமா கொடுத்தது போதுமா?
என்ன என்ன கொடுத்தீங்க? நீங்கள் எதுவும் கொடுக்கவே இல்லையே.
என்ன கொடுக்கலையா?
இல்லையே.
என் பொண்டாட்டிக்கு அவ்வளோ வருத்தமா இருந்தா இப்ப வேணா கொடுக்கட்டுமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க, உங்களுக்கு கிளைண்ட் மீட்டிங்க்கு டைம் ஆகுதுல்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்டி உன்னை.
ஆ அது அப்போ பார்த்துக்கலாம், இப்போ கிளம்புங்க.
இப்ப என்ன வாய் பேசுற பத்தியா? வந்து வச்சுக்கிறேன் இருடி. ம் சரிடி பொண்டாட்டி, பாய்.
ஆ பாய் மாமா. நான் உங்களை ரொம்ப காக்க வைக்கிறேன்ல மாமா, எனக்கே புரியுது. இன்னும் கொஞ்ச நாள் மாமா, இன்னும் ரெண்டு வாரத்தில் உங்கள் பர்த்டே வருதுல்ல மாமா, உங்கள் பர்த்டே அன்னைக்கு இதுதான் சர்ப்ரைஸ். நான் அன்னைக்கு என்னையும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது வரையும் நீங்கள் என்னை அட்ஜஸ்ட் பண்ணி தான் மாமா ஆகணும், வேறு வழியே இல்லை. என்னக்கா ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? எங்களுக்கு என்னம்மா, உள்ளே வேலை முடிஞ்சிருச்சு, அதனால தான் உள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சிறையாக வருது போ. அதான் வெளியே கொஞ்ச நேரம் காத்தாட உட்காரலாமேன்னு வந்து உட்காந்துருக்கோம். உனக்கு எதுவும் வேலை இல்லைன்னா நீயும் உட்காரணும். அர்ஜுன் தம்பி ஏதோ ஆஃபீஸ் போகிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்த, கிளம்பிட்டாரா என்ன? ஆ இப்போதான்க்கா கிளம்புறாரு. ஆமானு, நீ எப்போம்மா ஆஃபீஸ்க்கு போகணும்? எத்தனை நாள்மா லீவ் போட்டிருக்க? அக்கா நான் ஒரு வாரம் தானேக்கா லீவ் போட்டிருந்தேன், திங்கக்கிழமை போய் ஜாயின் பண்ணணுங்க்கா. ஓ சரிம்மா. இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு, அர்ஜுன் எது உன்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னால் நீ போக வேண்டாமா, அவன்கிட்ட கேட்டுக்கோ.
அவர் எதுக்குக்கா என்ன போக வேண்டான்னு சொல்ல போகிறாரு? அதெல்லாம் ஏதோ அந்த மாதிரி சொன்னது இல்லையேக்கா. இல்லைம்மா, ஜஸ்ட்டு நான் சொல்கிறேன், அவனுக்கு பிடிச்சிருந்தா போ, இல்லைன்னா வேண்டான்னு சொல்கிறேன். <laughs> அவர் என்றைக்கும் என்னை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்ல மாட்டாருக்கா. சரி அனு, ஐஷுவை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சுதா? அவளும் கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு சென்னை கிளம்புனா இன்னும் வரல. ஆமாக்கா, நேற்று தான் ஃபோன் பண்ணி பேசினேன். நாளைக்கு வராங்களாமா. கான்ஃபரன்ஸ் என்னையோட முடியுது போல், நாளைக்கு காலையில் கிளம்பி வரேன்னு சொன்னாங்கக்கா. அப்படியா, சரி சரி. அப்புறம் அவங்க ஒன் இயர்க்கு ஏதோ ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணணும் போலக்கா. அது இங்கே இருக்க பேஷண்ட்ஸை வச்சு கூட பண்ணலாம் போல். அதனால் அங்கே துபாயிலேருந்து ஏதோ காலேஜ்லேருந்து அவங்க இங்கேருந்தே கூட பண்ணலான்னு அலோவ் பண்ணியிருக்காங்க போல். எனக்கு தெரிஞ்சு ஐஷு எப்படியும் ஒரு வருஷம் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. அப்படியா, பரவாயில்லையேம்மா. அப்புறம் அனு, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா. என்னடா அக்கா நம்மக்கிட்ட இப்படிலாம் கேட்குறாங்கன்னு நினைக்காத. நீயும் ச அர்ஜுனும் சந்தோஷமாக தானம்மா இருக்கீங்க? என்னக்கா நீங்கள் இப்படி கேட்குறீங்க? அதெல்லாம் நாங்கள் நல்லா தான்க்கா இருக்கோம். நல்ல வேலை. ஆ வசந்தி கேட்டுக்கோ, நானும் வேண்டாண்டி இதை கேட்காத கேட்காதன்னு சொன்னால் நீ கேட்குறியா? பாரு, உன் தங்கச்சி சொன்னது உன் காதுலேயும் விழுந்துச்சா? அக்கா ஏன்க்கா நீங்கள் வேற, நான் எப்படிக்கா கேட்குறது, எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதான் உங்களை கேட்க சொன்னேன். அவள் வாயால் இந்த மாதிரி கேட்டால் தானேக்கா சந்தோஷமாக இருக்குது, அதனால தான்க்கா. என்ன சந்தோஷ் இதெல்லாம், உங்களுக்கு வேலை இல்லையா என்ன?
ஏய், நான் என் வேலை தாண்டி பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, இதுதான் உங்கள் வேலையாங்க சார்?
ஆமா, இதை விட எனக்கு இப்போ என்ன வேலை முக்கியமா இருக்கு சொல்லு?
சரிதான்.
ஆமா செல்லம், ம், நேத்து இங்க வரப்ப எங்க அண்ணி அந்த மாதிரி பேசினாங்கல்ல, உனக்கு கஷ்டமா இருந்திருக்கும்ல?
எனக்கா? எனக்கு சிரிப்பு தாங்க வந்தது. ஒரு லாஜிக்கோட பேசுகிறாங்களா உங்கள் அண்ணி? நான் கூட நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு பார்த்து உங்கள் அண்ணி வந்து ஒரு டெரர் பீஸுங்கிற அளவு இமேஜின் பண்ணி வச்சுருந்தேன். பட் நான் ஒன்று சொல்லட்டுமா, சரியான டம்மி பீஸுங்க. வாயில் மட்டும்தான் பேசுவாங்க, வேறு எதுவும் நடக்காது. வேணா பார்த்துட்டே இருங்களேன்.
பரவாயில்லையே, நீ இப்படி எடுத்துக்கிட்டீன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை செல்லம். ஆனா ஒரு மாதிரி சீரியஸா எடுத்துக்கிட்டீன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பாத்தியா, அதான்.
சரி, உங்கள் அண்ணி பேச்செல்லாம் விடுங்க. நான் கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், இந்த வீட்டில் எல்லா ரூமுமே நான் போய் சுற்றி பார்த்தேன். எந்த இடமுமே நம்ம ரூம் மாதிரி இவ்வளோ இதாக இல்லவே இல்லையே, கிராண்டா. எப்படி உங்கள் ரூமுங்கிறனால?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அடி, என் குட்டிமா வரப்போறா இல்லையா, என் குட்டிமாக்காக தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ரூமை ரெனோவேட் பண்ணியிருக்கேன்.
என்னங்க சொல்கிறீங்க, எனக்காகவா?
ஆமா செல்லம், இந்த ரூம் ரொம்ப சின்னதாக இருக்கும்டா. அஹ் எப்படி சொல்றது, ஒரு பெட் போட்டு நடக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். பக்கத்தில் வந்து ரூமாக இருந்த ரெண்டு ரூமையும் நான் வந்து ஆம், இடிச்சிட்டு ஒன்றா சேர்த்து வேணும்னு சொல்லிட்டு ரெனோவேட் பண்ணேன் இந்த ரூமை. உனக்காக தான், உனக்கு பிடிச்ச மாதிரி கலரில் உன்னோட டேஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நானே ரெனோவேட் பண்ணேன் தெரியுமா?
ஏன் சந்தோஷ், நான் உங்ககிட்ட எதுவும் அந்த மாதிரி கேட்கலையே.
குட்டிமா, நீ கேட்டாலும் கேட்கலனாலும் இனிமே நீ என்னோட ஒய்ஃப் இல்ல, உன்னை சந்தோஷமா உன்னை வசதியா பாத்துக்கணும்னு தானே நான் ஆசைப்படுவேன். என்னால உங்க வீட்ல இருக்கிற அளவு உன்னை பாத்துக்க முடியுமான்னு தெரியாது, ஆனா என்னால முடிஞ்ச வரையும் உன்னை ஹாப்பியாவே நான் பாத்துப்பேன்.
இங்கே பாருங்க சந்தோஷ், எனக்கு நீங்கள் நீங்களாக இருக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். எனக்காக எதையும் நீங்கள் மாற்றக்கூடாதுன்னு நான் தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல.
சரிடி, எனக்கும் அந்த ரூம் பிடிக்கல, குட்டி ரூமா இருந்துச்சு போதுமா, அதனால தான் ரெண்டு ரூமை இடிச்சு பெரிய ரூமா கட்டிக்கிட்டேன். உனக்கு நான் பண்ணலாமா, எனக்கு நான் பண்ணிக்கிட்டேன், போதுமா?
<laughs> சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க.
சரி, இவ்வளோ நேரம் பேசிட்டோம், அதனால
அதனால்
தூக்கம் வருது தானே, போய் தூங்குவோமா?
ஆமாம் ஆமாம் சந்தோஷ், வாங்க வாங்க போய் தூங்கலாம். ஏன்னா நாளையிலேருந்து ஆஃபீஸ் கிளம்பணும், சீக்கிரமாக எந்திரிக்கணும், நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், லஞ்ச் பண்ணணும். ஸோ வேலை நிறைய தாங்க இருக்குது. வாங்க வாங்க போய் தூங்கலாம். சீக்கிரம் தூங்கினா தான் சீக்கிரம் எந்திரிக்க முடியும். ஆமாம், நாளைக்கு உங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும், என்ன லஞ்ச் வேணும்னு இப்போயே சொல்லிட்டீங்கன்னா காலையில் எந்திரிச்சு கடகடன்னு நான் சமைச்சிருவேன்.
ஏய், உண்மையாவே நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியலையாடி? இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறியாடி?
ஏங்க நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்ல, இந்த வேலையெல்லாம் பண்ணணும்ல, அப்புறம்
கடவுளே. ம் சரிங்க மேடம், நாளைக்கு காலையில் எந்திரிச்சு அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ வா போய் தூங்குவோம்.
இன்னும் நாளைக்கு நீங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும் என்ன லஞ்ச் வேணும்னு சொல்லலையே.
அம்மம்மா காலையில சொல்றேன்டி, வா.